Hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா கிறிஸ்பியாக ஸ்பைசியாக இருக்க டைமண்ட் சிப்ஸ் தாங்க. இது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்திக்கோங்க.
ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க ஐட்டம்ஸ் வச்சு நம்ம சிம்பிளாக ஈஸியாக இதை ஸ்நாக்காக பண்ணிடலாம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு டம்ளர் நான் மைதா எடுத்திருக்கேங்க. அதே டம்ளர் அளவுகளோட நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் கோதுமை மாவும் மைதா மாவும் அளந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் 1/4 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கீங்கன்னா 1/4 கிலோ கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அதுவே உங்களுக்கு டப்பா ஃபுல்லாக வரும். உங்களுக்கு அரை கிலோ எடுத்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக போயிடும். இதை கோதுமை மாவுலேயே ஃபுல்லாக செஞ்சாலும் செய்யலாம், இல்லை மைதா மாவில் செஞ்சாலும் கூட நீங்கள் செய்யலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நம்ம கலந்து போட்டுக்கிறோம், அவ்வளோதான். நம்ம இஷ்டப்படி தான் எப்படி வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். நான் இப்போது ரெண்டுமே சம அளவில் எடுத்திருக்கேன். ரெண்டத்தையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம எள்ளு சேர்க்க போகிறோம், உப்பு சேர்க்க போகிறோம். எள்ளு வந்து நீங்கள் கருப்பு எள்ளு வேணுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வெள்ளை எள்ளு வேணுனாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். இந்த எள்ளு நல்லா சுத்தம் பண்ணியிருக்கேங்க, அதனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு வாங்கும்போது அதில் ஏதாவது டஸ்ட் இருந்ததுன்னா லைட்டாக தண்ணியில் போட்டுட்டு லைட்டாக அலசிட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ஓமம். ஓமத்தை நல்லா கையில் உள்ளங்கையில் வச்சு நீங்கள் க்ரஷ் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம், இல்லை மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு கூட நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். ஓமம் நம்ம சேர்க்கும்போது சாப்பிடும்போதும் நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ நம்ம தேவையான உப்பை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக கலந்து விட்டுட்டு கருவேப்பிலை பொடி பொடியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நல்லா கருவேப்பிலை இருந்துச்சுன்னா நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஓமம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஜீரகமும் கூட நீங்கள் இதுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது கூட நம்ம காரம் சேர்க்க போகிறோம். 5 பல்லு பூண்டு, 6 வரமிளகா எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் நீங்கள் நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. நம்ம காரத்துக்காக நம்ம இதான் சேர்க்க போகிறோம். இன்கேஸ் இப்படி நீங்கள் அரைக்கலை அப்படின்னா கூட நம்ம வரமிளகா தூள் கூட சேர்த்துக்கலாங்க, அது நம்ம இஷ்டம்தான். இது நம்ம பூண்டும் வரமிளகாவும் சேர்க்கும்போது அதோடய ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு நம்ம ஸ்பைஸுக்கு வரமிளகா தான் சேர்க்கணும்னு இல்லைங்க, நம்ம மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகை நல்லா இடிச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சமாக வரமிளகாவும் அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸ் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறனால நான் மிளகை இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் ஃபுல்லாகவே மிளகு சேர்த்துக்கிறனா இருந்தாலும் அது சாப்பிட்றப்ப நல்லா கடிப்பட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் தீபாவளிக்கு ஈஸியாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இதை செய்யலாம். அரை கிலோ மைதா மாவு, அரை கிலோ கோதுமை மாவு நீங்கள் போட்டு செஞ்சிங்கன்னா கூட நல்லா புசு புசுன்னு நிறைய ஒரு டப்பா ஃபுல்லாக வந்துருங்க. உங்களுக்கு ஈஸியாக செய்கிற ஸ்நாக்ஸாக இது கண்டிப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் 1 டேபிள் ஸ்பூன் நெய் உருக்கிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம், இல்லை வெண்ணெயை கூட உருக்கிட்டு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ரகசியம் ஒழிஞ்சிருக்குங்க. நான் இப்போ என்னன்னு சொல்கிறேன். நம்ம கடையில் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐட்டம்ஸ்க்கு பேக்கிங் சோடா நம்ம சேர்ப்பாங்க.
அதுக்கு ஈக்குவலான சப்ஸ்டியூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நெய் தாங்க. நெய் சேர்க்கும்போது நம்மளுக்கு கிறிஸ்பியாகவும் வரும், அதே சமயத்தில் சாஃப்டாகவும் வருங்க. கடையில் பஜ்ஜி, போண்டா இது எல்லாத்துக்குமே பேக்கிங் சோடா சேர்ப்பாங்க. அதுக்கு பதிலாக நம்ம பெரியவங்க எல்லாத்துக்குமே எல்லா பலகாரத்துக்குமே நம்ம நெய் சேர்த்துருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு காரணமும் இதுதாங்க. நல்ல கிறிஸ்பினஸும் நல்ல சாஃப்ட்னஸ் கூட இது வரும். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி விட்டுட்டு இது கூட நம்ம பிசைஞ்சுக்கலாம். ஆனால் எனக்கு பூண்டும் வரமிளகாவும் சேர்த்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மிக்சியில் கொஞ்சமாக நம்மளுக்கு ரிமைனிங் இருக்கும், அது கூட நீங்கள் சேர்த்துட்டு பிசைஞ்சுக்கலாம். மீதிக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் பிசைஞ்சுக்கலாம். நம்ம பூரிக்கு எப்படி பிசைவோமோ அதே பதத்தில் கொஞ்சம் கெட்டியமாக நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தளர்வாக வேண்டாம். ரொம்ப தளர்வாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா எண்ணெய் குடிக்கும், அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் நல்லா பூரி மாவுக்கு எப்படி பிசைவீங்களோ அதே மாதிரி பதத்தில் நீங்கள் பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா நான் பிசைஞ்சிட்டேன். இதுக்கு மேலே கொஞ்சம் ஆயிலோ நெய்யோ அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் நம்ம கவுண்டர் டாப்பில் போட்டுட்டு நம்ம இதை திரட்ட ஆரம்பிக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தா போதும். இப்போ கவுண்டர் டாப்பில் மைதாவை லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு நம்ம இதை திரட்ட ஆரம்பிக்கலாம். நல்லா மெலிசாக திரட்டணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்குங்க. நம்ம பூரி கட்டையில் கூட வச்சு தேய்ச்சிக்கலாம். இருந்தாலும் நம்ம கவுண்டர் டாப்பில் வச்சு தேய்க்கும் போது நல்லா மெலிசாக உங்களுக்கு திரட்டி எடுத்துக்கலாங்க. அதுக்காக தான் நம்ம கவுண்டர் டாப்பை யூஸ் பண்ணுறோம். பாருங்கள், நல்லா மெலிசாக திரட்டி எடுத்துக்கலாம். நம்ம நீங்கள் மைதா இல்லாட்டி கோதுமை மாவை அது மேலே தடவிட்டு தடவிட்டு நீங்கள் திரட்டினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் திரட்டுறதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டிருக்க மைதா மாவே எடுத்து மேலே அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே திரட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் மைதாவை தடவிட்டு திரட்டி எடுக்கும்போது அது கீழே உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் வரும். பாருங்கள், நல்லா ஃபுல்லாக வந்து எவ்வளோ மெலிசாக திரட்ட முடியுமோ அவ்வளோ நான் மெலிசாக திரட்டிட்டேன். இப்போது ஒரு நைஃப் எடுத்துக்கலாம். கத்தி எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே கட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம கடையில் கட்டர் விற்கும், அந்த மாதிரி கட்டரை நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு டிசைன் கட்டர் அது மாதிரி இருக்கும், இல்லாட்டினா பீஸா கட்டர் அது மாதிரி இருக்கும். அது மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மெலிசாக திரட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு கிறிஸ்பியாக வரும். நம்ம நல்லா இழுத்து மெலிசாக திரட்டுறது தான் இது கிறிஸ்பினஸ் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு கவுண்டர் டாப்பில் போட்டு நீங்கள் திரட்டுறப்போ உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். பூரிக்கட்டையை விட இது கவுண்டர் டாப்பில் போட்டுட்டு நம்ம திரட்டும் போது அது கட் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது எடுக்கிறதுக்கு நான் ஒரு ஈஸி மெத்தட் சொல்கிறேங்க. நம்ம கத்தியோட பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சுட்டு வேகமாக டக்கு டக்குன்னு நீங்கள் எடுத்து விடுங்க, அது வெளியில் வந்துடும். ஒவ்வொன்றா இது மாதிரி பண்ணிங்கன்னா அப்படியே வெளில வந்துருங்க. நம்மளுக்கு ஈஸியாகவும் நம்ம நல்லா மாவு வச்சு நம்ம பரத்தி எடுத்தனால உங்களுக்கு ஈஸியாக ஒட்டாமல் பாருங்கள் வருது. கையில் எடுத்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒன்று ஒன்றா கையில் எடுத்துகிட்டு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நீங்கள் போட்டு எடுத்தால் கூட அப்படியே இருக்கும். எடுத்து வச்சு நம்ம பிளேட்டில் வச்சு தான் போடணுன்னு அவசியம் கிடையாது. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நீங்கள் போட்டு பாருங்கள், அப்படியே எலும்பி வரும். இந்த டைமில் நீங்கள் ஒரு பேட்சை நீங்கள் போட்டுடலாம். போடும்போது நல்லா கவனமாக போடுங்க, கையில் தெரிச்சிடாமல் கவனமாக போடுங்க. இப்போ மீடியம் ஹையில் வச்சுட்டு நல்லா வேக விட்டு எடுங்க.
அப்போ தான் உங்களுக்கு நல்ல கிறிஸ்பினஸ் கிடைக்கும். அதே மாதிரி நல்லா சலசலப்பு அடங்கினோடனே நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். நம்ம பூண்டு, ஓமம் இதெல்லாம் போட்டிருக்கனால நல்ல ஸ்மெல் உங்களுக்கு அரோமா நல்லா கிடைக்கும். நீங்கள் வறுக்கும் போதே அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இது உங்களுக்கு தீபாவளி டைமில் இல்லை வேறு எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் இதை நீங்கள் செய்கிறதுக்கு ஈஸியான பொருட்கள், வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு டைமும் ரொம்ப சேவ் ஆகும். அதே மாதிரி நிறைய குவான்டிட்டி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஃபெஸ்டிவலுக்கு செய்யும்போது அரை கிலோ மைதா மாவு, அரை கிலோ கோதுமை மாவு செஞ்சிங்கனாவே உங்களுக்கு டப்பா ஃபுல்லாக கிடைக்கும். நல்லா மொது மொதுன்னு நல்லா வரும். அதனால இது மாதிரி நீங்கள் சூப்பரான ஸ்நாக்ஸை நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஸ்பைசியாகவும் நல்லா அரோமேட்டிக்காகவும் ஹெல்த்தியாகவும் வீட்டில் நம்ம செஞ்சு வச்சுட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதை நீங்கள் மசாலா டீ வச்சுட்டு ஈவினிங் டைமில் நீங்கள் சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், எனக்கு இந்த டப்பா நிறையா வந்திருக்கு. நான் 100 கிராம் 100 கிராம் அளவில் தான் போட்டேன். மைதா 100 கிராம், அதே மாதிரி கோதுமை 100 கிராமில் தான் நான் போட்டேன். அதுக்கே எனக்கு இந்த டப்பா நிறையா வந்திருக்கு. உங்களுக்கு இந்த கிறிஸ்பியான டைமண்ட் சிப்ஸ் பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். Thank you, bye.